ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சிங்கிறது ஒரு லாட்ரி. லாட்ரி மட்டும் இல்லைங்க, ஒரு புதையல். இந்த 2025 குரு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஒரு புதையலாக இருக்கும். சார் இரண்டாம் இடத்துக்கு போகிறார் சார், 11ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்துக்கு போயிட்டு 8ஆம் இடத்தை பார்க்க போகிறார் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினா போதும், மற்ற எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பார்க்கும் பார்வை மூலமாக குரு பகவான் உங்களுக்கு எல்லா விதமான நல்லதையும் கொடுக்க போகிறார். என்ன சார் எங்களுக்கு அந்த பீடிகையை போடுறீங்க அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு விஷயம், பேசக்கூடிய வார்த்தைகள். ஏன்னா என்றைக்குமே நம்ம எப்போ தைரியமாக பேசுவோம், எப்போ நம்ம ஒரு வைராக்கியத்தோடு பேசுவோம், எப்போ ஒரு ஏளனத்தை அடுத்தவங்க பேரில் வார்த்தையால் கொட்டுவோம் அப்படின்னா நம்மக்கிட்ட பணம் புகழ் ஓங்கி இருக்கும் பொழுது தான். இப்போ உங்களுக்கு அது வருதுங்க. இரண்டாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். 11ஆம் வீட்டதிபதி இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு மதிப்பு, மரியாதை, வருமானம், வாக்குச்சாதுரியம், குடும்ப ஒற்றுமை போன்ற அனைத்து விஷயங்களையும் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமையக்கூடிய வகையில் இருக்குது. என்ன சார் இப்படி இவ்வளோ சூப்பராக சொல்கிறீங்க, நீங்கள் நல்லதே சொல்ல மாட்டீங்களே அப்படின்னா, நல்லது இருந்தால் சொல்லுவேன், நல்லது இல்லைன்னா நல்லது இல்லைன்னு சொல்லுவேன். உங்ககிட்ட பொய் சொல்கிறதுனால எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்கள் பொய் சொல்லி உங்களை ஏமாத்துறதுனால எனக்கு தான் நஷ்டம். ஏன் அப்படின்னா நாளைக்கு நீங்கள் திட்டுவீங்க, நாளைக்கு நீங்கள் கேள்வி கேட்பீங்க. இப்போவே நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, போன வருஷம் சொன்னதெல்லாம் நடக்கலைன்னு. ஆனால் நடந்துன்னு தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஒரு நாளைக்கு 100 ஃபோன் கால்ஸ் வருதுன்னா அதில் 50 ஃபோன் 50% எனக்கு பாசிட்டிவான விஷயங்கள், சாமி இந்த நடந்தது நடந்துருச்சு சார், நீங்கள் சொன்னது நடந்துருச்சுன்னு சொல்கிறத தான், அதை பாசிட்டிவான விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க. இந்த 2025 நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியானது, மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியானது ரிஷப ராசிக்கு என்னென்ன தரும் அப்படின்னு கேட்டால், பணம், புகழ், வளர்ச்சி, பதவி, எதிரிகள் இல்லாத வாழ்க்கை, இப்படி ஏகப்பட்ட நல்லதை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமையை தந்து ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் வம்ச விருத்தியை ஏற்படுத்துவார். நீங்கள் கேட்கலாம், வம்ச விருத்தி 5ஆம் இடத்துக்கு சம்பந்தப்படலையே சார், 11ஆம் வீட்டு அதிபதி 2ல் இருக்கார். 11ஆம் இடமும் சரி 5ஆம் இடமும் சரி குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம். 11ஆம் வீட்டு அதிபதி 2ல் வர்றதுனால குடும்பத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை ஏற்படும். அது திருமண விஷயமாகவும் இருக்கலாம், இல்லாட்டி குழந்தை பாக்கியமாகவும் இருக்கலாம். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, 2ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்ப எதிரிகள் மறையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். உங்களுடைய குடும்பத்துக்கு உண்டான எதிரிகள், நீங்கள் பேசுறதுனால வரக்கூடிய எதிரிகள். கடந்த காலத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எடுத்தெறிஞ்சு பேசுறது, சில பேர் அவமானப்படுத்தி பேசுறது, சில பேர் குத்தல் பேச்சு பேசுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு எதிரிகள், மறைமுக எதிரிகள். இதை சில பேர் வேண்டாத விஷயத்தில் போய் தலையை கொடுப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் தலையிட்ட விஷயம் எல்லாம் உங்களுக்கு வேண்டாத விஷயம்தான். இதில் என்ன சிக்கல்னா, உங்களுக்கு அதிகமான எதிரிகளை நீங்களே உருவாக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த எதிரிகள் மறையக்கூடிய நேரம். இந்த எதிரிகள் மறையிறதுனால எனக்கு என்ன சார் லாபம் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்க போறார். லாபம்ங்கிறது வந்து எல்லாமே கொடுக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை, லாபஸ்தானத்தை பார்க்க மாட்டார், தசமஸ்தானத்தை பார்க்க போறார். பதவியை கொடுப்பாரு, செல்வாக்கை கொடுப்பாரு, மரியாதையை கொடுப்பாரு. எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கறதுனால நீங்கள் எல்லாமே கிடைக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், சில பேர்த்த எடுத்தெறிஞ்சு பேசுறது, சில பேரை மட்டம் தட்டி பேசுறதெல்லாம் பேசுவோம். ஸோ உங்களுக்கு பிரச்சனை எங்கன்னா இந்த இரண்டாம் இடத்துல தான். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். தனத்துக்கு குறைவே இருக்காது, வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகள் இல்லை அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் காம்படிட்டர்ஸ், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பிஸ்னஸில் காம்படிட்டர்ஸ்னால ஒன்றும் இல்லை. இந்த ஒரு பேனா நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க இல்லை மார்க்கெட் பண்ணுறீங்க, உங்களுக்கு இதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கோ மார்க்கெட் பண்ணுறதுக்கோ வேறு யாருமே கிடையாது, நீங்கள் மட்டும்தான். அப்போ உலகம் ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக இந்த பேனாவை தான் வாங்குவாங்க. ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு ரெண்டு கம்பெனியில் செருப்பு தயாரிக்கிற கம்பெனி ஒரு ஐலண்டுக்கு போகிறாங்க. ரெண்டு செருப்பு கம்பெனிலேருந்து ரெண்டு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் போகிறாங்க. அந்த இடத்துக்கு போன உடனே முதல் ஆள் போய் இறங்கின உடனே அங்கே எல்லாரும் ஜட்டி போட்டுட்டு கோவணம் கட்டிட்டு செருப்பு இல்லாமல் நடக்கிறாங்க. உடனே அவன் மெயில் போடுறான் அவனோட கம்பெனிக்கு முதல் ஆள், இங்கே யாருமே செருப்பு போடல, அனுப்பாதீங்க, கன்சைன்மெண்ட்டை திருப்பி எடுத்துகிட்டு போங்கன்ட்டு. ரெண்டாவது ஆள் வந்து இறங்கின உடனே அடுத்த மெயில், அவன் லேண்ட் ஆகின உடனே லெட்டர் மெயில் போடுறான், இங்கே எனக்கு வந்து 3 கன்சைன்மெண்ட் எனக்கு அனுப்புங்க அப்படின்ட்டு. என்ன அப்படின்னு கேட்டால், இங்கே யாருக்கிட்டையுமே செருப்பு கிடையாது, நம்ம செருப்பை எல்லாருக்கும் கொடுக்கலாம், அறிமுகப்படுத்தலாம் அப்படின்ட்டு. பார்க்கும் பார்வை, சொல்லக்கூடிய விதம், நீங்கள் சொல்கிறத வந்து பாசிட்டிவாக சொல்லுங்கள், உங்களுக்கு எல்லாரும் நட்பு பாராட்டுவார்கள். நீங்கள் கொஞ்சம் குதர்க்கமாக பேசினீங்கன்னா உங்களுக்கு குதர்க்கத்தின் மருவம் ஒரு உருவமாக நண்பர்களே அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருந்துட்டாலே போதும். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு சில மாற்றங்கள் வரும். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி உறவில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கணவருடைய வளர்ச்சிக்காக அவர் வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போனார்னா தயவு செஞ்சு அனுப்பி வைங்க. இந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என் மனைவி என் புருஷன் என்னை விட்டு போகக்கூடாது, என் கணவர் என்னை விட்டு போகக்கூடாது, என் மனைவி என்னை விட்டு போகக்கூடாது, நான் அவங்க கூடவே இருக்கணும், என்னமோ இவங்க கூட இருந்தால் தான் இவங்க உலகத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவின்னு தெரியுங்கிற மாதிரி. அப்படி கிடையாது. நம்பிக்கை வையுங்கள், உங்கள் வாழ்க்கை துணை வெளியில் போனார்னா ஜெயிச்சுட்டு வருவாருன்னு. உங்களால் அவர் ஜெயிக்கணும், அதை நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சமயம் வருது, அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உண்டான உத்வேகத்தை கொடுத்து வெளியில் அனுப்புங்கள். அந்த காலத்துலலாம் வந்து போருக்கு போகிறதுக்கு மாதிரி வெற்றி திலகம் இட்டு அனுப்புவாங்க. அந்த மாதிரி நீங்கள் அனுப்புங்க. கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு வராங்களா இல்லையா பாருங்கள். உங்கள் மனைவியோ கணவரோ ஜெயிச்சுட்டு வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இதில் அக்டோபர் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பலன்னா, அக்டோபருக்கு அப்புறம் அது மேலும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு உச்சமாகிறார், 11ஆம் வீட்டு அதிபதி உச்சமாகிறார். நிறைய எதிரிகளை சம்பாதிப்பீங்க. ஆனால் அந்த எதிரிகளால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நிலம் சார்ந்த வழக்குகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பங்காளி வழக்குகள், உங்களுடைய ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் எனிமிட்டி, இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இந்த 2025 முதல் 2026 ஜூன் வரை உங்களுக்கு தோல்வியே இல்லாத ஒரு ஆண்டாக இருக்கும். இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம், புகழ், வளர்ச்சி ஏற்படும். அதே சமயம் எதிரிகள் மறையக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில். இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது, தொழில் வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் துவங்கலாம், தொழிலுக்குண்டான பண முதலீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் தேவையா? நீங்கள் பேங்க்கில் போயிட்டு கூட இல்லை, பேங்க்கில் ஒரு ஃபோன் கால் பண்ணி, சார் இந்த மாதிரி நான் எனக்கு வந்து ஒரு லோன் தேவை அப்படின்னு வைங்க. அடுத்த 5-6 நிமிஷம் பேங்க் அஃபீஷியல்ஸ் எல்லாரும் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா உங்களுடைய CIBIL score credibility is high now. உங்கள் மேலே நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் எல்லாரும் தயாராக இருக்காங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் கேட்காத இடத்துலேருந்து தான் பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண உதவிகள் கிடைக்கிறதுனால, நண்பர்கள் புதுசாக அமையிறதுனால பழைய நண்பர்களையோ பழைய உதவி செய்தவர்களையோ பழைய லோன் கொடுத்தவங்களையோ உதாசீனப்படுத்தாதீங்க. இது உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்தும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி நீங்கள் செஞ்ச தவறுகளுக்கு தண்டனை கிடைக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இருக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க 2028. அதனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 முதல் 26 வரை உண்டான குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு அனைத்து வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா ரெண்டு விதமான பரிகாரம். ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு ஏன்னா உங்களுக்கு you have to give நீங்கள் வந்து ஒரு thanks giving கொடுக்கணும். தெய்வமே என்னை இந்த வருஷம் கடந்த சில வருடங்கள் என்னை காப்பாற்றிட்ட, இந்த வருஷம் நல்ல விதமாக வைக்க போகிற, அதுக்கும் சேர்த்து நான் உனக்கு thanks giving தரேன். அடுத்தது ஹயக்ரீவ பெருமான். எதுக்கு இந்த ஹயக்ரீவரை வழிபடணும் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய வார்த்தைகளால் அடுத்தவர்களுக்கு காயங்கள் ஏற்படக்கூடாது, உங்கள் வார்த்தைகளால் அடுத்தவர்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடாது, உங்கள் வார்த்தைகளால் உங்கள் குடும்பத்திற்கு நஷ்டம் ஏற்படக்கூடாது, வெற்றி ஏற்படணும், உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும், தவறான வார்த்தை பிரயோகம் இல்லாமல் இருக்கணும். இதற்கு ஹயக்ரீவ பெருமானை வணங்குங்கள். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இந்த மந்திரத்தை டெய்லி மினிமம் 3 தடவை சொல்லுங்க. உங்களுக்கு வாக்குச்சாதுரியம் ஏற்பட்டு எதிரிகளை வெல்லும் ஆற்றலை அந்த ஹயக்ரீவ பெருமான், குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவ பெருமான் மனோவேகத்தில் காற்று வேகத்தில் உங்களை செலுத்தி உங்களுக்கு வெற்றிகளை குவிப்பார். இந்த குரு பெயர்ச்சி 2025 to 26 குரு பெயர்ச்சியில் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமான பர்சன்டேஜில் 95% உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். சனி பெயர்ச்சியிலும் உங்களுக்கு 95%, குரு பெயர்ச்சியிலும் 95% உங்களுக்கு கெடுதல்னு சொன்னால் நீங்கள் மட்டும் உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக்கிட்டால் தான் உண்டு.